ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில மொழிந்த மூன்றாவது திருவார்த்தை அது யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தள்ளி விட தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார் என்பது. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். தாய் மறந்தாலும் நான் மறவேனே, மகனே மகளே, தாய் மறந்தாலும் நான் மறவேனே, உள்ளம் கையில் தாங்கி உள்ளேன், உள்ளம் கையில் தாங்கி உள்ளேன், ஒருபோதும் நான் மறப்பதில்லை, மறந்து போவதில்லை, ஒருபோதும் நான் மறப்பதில்லை, மறந்து போவதில்லை. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக சுவாமி. ஆமென். எனக்கு அன்பான பெத்தேல் குடும்பத்து விசுவாசிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கிறிஸ்து இயேசு பாடுபட்ட ஏழு வார்த்தைகளை பேசின இந்த நண்பகல் ஆராதனை வேளையிலே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நமக்கு இரட்சணிய காலம் என்று நமக்கு தெரியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினவராக தன்னுடைய ஜீவனை சிலுவையில ஒப்பு கொடுப்பதற்கு முன்பதாக ஏதாவது இந்த பூமியிலே மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அந்த ஏழு வார்த்தைகளை பேசினார். மூன்று மணி நேரம் அவர் பாடுகளை அனுபவித்து உடனடியாக அவர் ஜீவனை விட்டிருக்கலாம். அவருடைய வேலை என்ன? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி தன்னுடைய ஜீவனை விட்டு நம்மை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அது ஏழு வார்த்தைகளை சொல்லாமலே கூட அவர் தன்னுடைய ஜீவனை ஒப்புக் கொடுத்திருந்தாலும் நமக்கு மீட்பு உண்டு. ஆனால் அவர் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை பிதாவிடத்தில் ஒப்புக் கொடுப்பதற்கு முன்பதாக இந்த பூமியில் இருக்கின்ற நமக்கு சில சத்தியத்தை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் அப்பொழுதும் நாம் மனம் திரும்பாமல் இருக்கிறோம் என்பதை அவர் அன்றைக்கு புரிந்திருக்கிறார். நான் மீட்பை இவர்களுக்கு கொடுத்து விட்டேன், ஆனாலும் இவர்கள் மனம் திரும்பாமல் இருக்கிறார்களே என்பதை அவர் உணர்ந்ததுனால அவர் சிலுவையில ஏழு வார்த்தைகளை பேசி தன் ஜீவனை விட்டார். அவர் இரண்டு வார்த்தைகளை பேசி முடித்த பிறகு சிலுவையிலிருந்து அப்படியாக பார்த்து கொண்டிருக்கிறார், யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி. அந்த இடத்துல ஒருவரும் இல்லை. அவரை பெற்றெடுத்த தாய் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய சகோதரியாகிய கிளையோப்பா மரியாள் அவரோடு நின்று கொண்டிருக்கிறார். ஏழு பிசாசுகளை துரத்தப்பட்ட மகதலேனா மரியாள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். இயேசுவால் மிகவும் நேசிக்கப்பட்ட யோவான் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். வேறு ஒருவரும் அங்கே இல்லை. இதை அவர் பார்க்கிறார். அவருக்கு விரோதமானவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கிறார்கள். இந்த வசனத்துக்கு மேலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று சொன்னால், அவர்களுடைய வஸ்திரத்தை பங்கு போடுவதற்கு சீட்டு போட்டுக் கொண்டிருந்த போர் சேவகர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழலிலே அவர் சிலுவையிலிருந்து சுற்றுமுற்றும் பார்க்கிறார். இவர்கள் மாத்திரமே அங்கே காணப்படுகிறார்கள். அப்பொழுது தன்னுடைய தாயை நோக்கி பார்க்கிறார். அந்த தாயை பார்த்தவுடன் அவருக்கு மிகவும் வருத்தமாயிருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், தன்னுடைய தன்னை பெற்றெடுத்த தாய் அல்லவா, அதுவும் சாதாரணமாக பெற்றெடுக்கவில்லை, ஒரு கன்னி மரியாள் என்கின்ற பெயரோடு கணவரை அறியாமலே நம்மை பெற்றெடுத்திருக்கிறார். பல்வேறு விதமான அவமானங்கள், நிந்தைகள், திருமணமாகி கணவரோடு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலே இந்த உலகத்துல பல்வேறு விதமான ஏளனங்கள் உண்டு. ஆனால் கணவரை அறியாமல் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கன்னி மரியாளாக தன்னுடைய வயிற்றிலே சுமந்து நம்மை பெற்றெடுத்த ஒரு தாய் அல்லவா? எல்லாம் முடிந்துவிட்டது, தன்னிடத்திலே ஒன்றுமில்லை, நான் இன்னும் சில மணித்துளிகளிலே நான் மரணத்தை சந்திக்கப் போகிறேன், இந்த நேரத்திலாவது என்னுடைய தாய்க்கு நான் ஏதாவது செய்ய வேண்டாமா என்று சொல்லி சிந்தித்தவராக அவரை பார்க்கிறார். எனக்கு பிறகு என்னுடைய தாயை பராமரிப்பது யார் பராமரிக்கப் போகிறார்கள் என்று யோசிக்கின்ற போது அந்த இடத்துல அதிகமாக நேசித்த யோவான் அங்கே காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் என்பவன் யார்? ஏன் யோவான் இடத்துல கடவுள் தன்னுடைய தாயை ஒப்படைக்க வேண்டும் என்பதை நீங்கள் பார்க்கிற போது, யோவான் என்பவர் மரியாளுடைய சகோதரியின் மகன், யோவான் ஸ்நானகனுடைய சீடனாக இருந்தவர், இயேசுவால் அதிகமாக நேசிக்கப்பட்டவர். கடைசி பஸ்கா விருந்திலே அவருடைய அருகிலே அமர்ந்து அவருடைய தோள் மீது சாய்ந்து கொண்டிருந்தவர். அவர் மிகவும் நேசித்த மூன்று சீஷர்களில் இவரும் ஒருவர். ஆகவே தான் எல்லா சீஷர்களும் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்ட சமயத்திலும் கூட அங்கே விசுவாசத்தோடு நின்றிருந்ததை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் உரைக்கிறது, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று. ஆகவே அவரோடு இருந்த அனைத்து சீஷர்களும் ஓடிவிட்டார்கள். அவரோடு கடைசி வரை நின்று கொண்டிருந்த யோவானிடத்துல அவர் பார்க்கிறார். இந்த இரண்டு பேரையும் பார்த்து இவர்களுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை அவர் சிந்தித்து தன்னுடைய தாயை பார்க்கிறார். ஸ்திரீயே, அதோ உன் மகன். யோவானை பார்க்கிறார். யோவானே, சீஷனே, அதோ உன் தாய். இந்த இரண்டு வார்த்தைகள் மாத்திரமே அவர் சிலுவையில் அவர் பேசினார். சொன்ன உடனே எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் யோவான் அந்த தாயை தன்னோடு சேர்த்து கொண்டு சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான கிறிஸ்துவின் மக்களே, இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்ன என்பதை நாம் பார்க்கிற போது, இயேசு நம்மை நேசித்தால், நாம் இயேசுவை நேசித்தால் நமக்கு பல பொறுப்புகள் கொடுக்கப்படும். சகேயு இயேசுவை நேசித்தான்.
இயேசு சகேயுவுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். இப்படி பல உதாரணங்கள் வேதத்தில் நாம் பார்க்கலாம். அப்படி யோவான் தன்னோடு அதிகமாக இருந்தவனும் அன்பிலே நிலைத்து நின்றவனுமாகிய அவருக்கு கடவுள் அன்பாயிருந்த சீஷனுக்கு தன்னுடைய தாயை பராமரித்துக் கொள்ளுகின்ற ஒரு பொறுப்பை கொடுத்தவராய் அவர் காணப்படுகிறார். இந்த வாசகத்திலிருந்து, இந்த திருவார்த்தையில நாம் தெரிந்து கொள்வது என்ன என்று சொன்னால், அன்பை உணர்ந்து கொள்கின்றவர்களாய் இந்த பூமியிலே காணப்பட வேண்டும். அன்பை அவர் வெளிப்படுத்தினவராய் அவர் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, கற்பனையை நிறைவேற்றினவராக அவர் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய நியாயப்பிரமாண கட்டளையின்படி இந்த பூமியிலே நீ நன்றாய் இருப்பதற்கும் நெடுநாள் வாழ்வதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினவராய் அவர் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், முப்பது ஆண்டு காலம் தன்னுடைய தாயோடு அவர் வளர்ந்தவர். பனிரெண்டு வயதிலே அவர் எருசலேம் தேவாலயத்தில் மறந்துவிட்டு அவர்கள் வந்து அவரை தேடிக்கொண்டு அவரை பார்க்கிற போது அந்த தேவாலயத்திலே அறிஞர்களோடு உட்கார்ந்து அவர் வினாக்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். யோசேப்பு மரியாளும் சென்று, மகனே, நாங்கள் மூன்று நாளாய் உன்னை தேடிக் கொண்டிருந்தோமே என்று சொல்லி கேட்கின்ற போது, ஏன் என்னை தேடுகிறீர்கள்? நான் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா என்று சொல்லி அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு அவர்களை திருப்பி அனுப்பவில்லை. அவர்களோடு சென்றவராய், அவருடைய தகப்பனார் செய்த தொழிலை செய்து கொண்டிருந்தவராய், முப்பது ஆண்டு காலம் தன்னுடைய தாய்க்கு ஒரு கீழ்ப்படிந்த ஒரு மகனாக அவர் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். எந்த விதமான வார்த்தைகளும் சொல்லாதவராக அவர் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். மரியாள் இயேசு கிறிஸ்துவிடத்துல கானாவூர் திருமணத்துல ரசம் குறைவுபட்ட போது கூட இயேசுவிடத்துல சென்று, மகனே, இங்கே திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொல்லுகின்ற போது கூட உனக்கும் எனக்கும் என்ன என்று சொல்லிவிட்டு அந்த அற்புதத்தை செய்து பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். முப்பது ஆண்டு காலம் தன் தாயோடு அவர் வாழ்ந்ததினால அவர் அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினவராக அந்த தாய்க்கு ஒரு அரவணைப்பை கொடுத்தவராய் காணப்படுகிறார். இந்த பூமியில நாம் எத்தனை பேர் தன்னுடைய தாய்க்கு ஒரு அரவணைப்பை கொடுக்கின்றவர்களாக நாங்கள் காணப்படுகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். இந்த பூமியிலே தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு கிறிஸ்தவ ஜீவியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எப்படிப்பட்ட ஒரு மரியாதையை நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க கடவுள் நம்மை அழைக்கின்றவராய் காணப்படுகிறார். எனக்கு இரண்டு குடும்பங்கள் தெரியும் திருவள்ளூரிலே. அந்த இரண்டு குடும்பங்களிலே ஒரு குடும்பம் ஏழை குடும்பம், இன்னொரு குடும்பம் பணக்கார குடும்பம். அந்த இரண்டு குடும்பத்திலும் தாயை அவர்கள் எப்படி நேசித்தார்கள் என்பதற்கு சில உதாரணங்கள் உங்களிடத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். ஒரு குடும்பம் ஏழ்மையான ஒரு குடும்பம். அந்த காலத்தில் எல்லாம் அவர்களுக்கு கிரைண்டர் கிடையாது, எந்த விதமான வசதிகளும் கிடையாது. ஆனால் தன்னுடைய மகனை நன்றாக படிக்க வேண்டும் என்று, ஒரே ஒரு மகனாயிற்று என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கென்று அம்மியிலே அரிசியை ஊற வைத்து அரைத்து இட்லி சுட்டுக் கொடுத்து அந்த குழந்தையை பார்த்துக் கொள்ளுகின்ற ஒரு அன்பான ஒரு தாயாக அவர் விளங்கினார்கள். கடைசி காலத்துல அந்த தாயை அந்த மகன் எப்படி கவனித்துக் கொண்டான் தெரியுமா? அவர்களுடைய இறுதி மூச்சு முடிகின்ற வரையிலே தன்னுடைய கரங்களிலே ஏந்தி கொண்டு அந்த தாயை பராமரித்ததை நான் கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். அதே போல ஒரு பணக்கார குடும்பத்தில் ஒரு சம்பவத்தை நான் பார்த்தேன். ஒரு மிகவும் வசதியான ஒரு குடும்பம், அவன் வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சூழலிலே ஒரு தாய் அவனுடைய வீட்டிலே பராமரிக்கின்ற ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த தாய் தன்னுடைய மகன் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்ற ஒரு சமயத்துல அவன் வாங்கி வந்திருந்த தின்பண்டங்களிலே ஒரு சில தின்பண்டங்களிலே வந்த பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்து விட்டார். இதை பார்த்துக் கொண்டிருந்த அந்த மகன் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த தாய் வீட்டுக்கு சென்ற பிறகு, பக்கத்திலே அவர்கள் வசித்து வந்தபடியால் வீட்டுக்கு சென்ற பிறகு அவர்களை அழைத்து, எனக்கு மிகவும் வேதனையோடு நான் இதை பதிவிட விரும்புகிறேன், தாய் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். அந்த தாயை அழைத்து, ஏமா இந்த காரியத்தை நீ செய்தாய், இந்த காரியத்தை நீ செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று சொல்லி கூட அவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளுக்கு என்றுதானே நான் இதை வாங்கி வைத்திருந்தேன், இதை எடுத்து பக்கத்து வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்து விட்டீர்களே என்று சொல்லி கூட அறிவுரை சொல்லியிருக்கலாம். இல்லை என்றால் அதை பொறுத்துக் கொண்டிருக்கலாம். பெற்ற ஒரு தாய் அல்லவோ, பத்து மாதம் சுமந்து ஒரு பெற்ற ஒரு தாய். தாய் என்பவர் சும்மா இல்லைங்க. ஒரு தாய் கர்ப்பம் தரித்து பத்து மாதங்கள் அந்த குழந்தையை தன்னுடைய வயிற்றிலே சுமந்து பத்தியம் இருந்து மருத்துவர் சொல்லுகின்ற மருந்துகளை எல்லாம் உட்கொண்டு எவ்வளவு பாடுகளை அனுபவித்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற போது அது நார்மல் டெலிவரியா இருந்தா பிரச்சனை இல்லை, சிசேரியனா இருந்தா ஆபரேஷன் செய்து எத்தனை நாட்கள் அந்த வலியிலே துடித்து அந்த குழந்தையை பெற்றெடுத்து அதை படிக்க வைத்து ஞானத்தை கொடுத்து அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் இவள் பத்தியம் இருந்து கவனித்து ஒரு தாய் என்பவர் ஒரு தெய்வத்துக்கு சமமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். அன்று அந்த மகன் கூப்பிட்டு அருகில் அமர வைத்து அம்மா என்று சொல்லி கூப்பிட்டு ஏதோ ஒரு அன்பாக நம்மிடத்துல பேச போகிறான் என்று நினைத்து அவன் அவர்களும் அமைதியாக சென்றார்கள். அந்த காலத்துல எல்லாம் சூடு கொட்டை என்று ஒரு கொட்டை இருக்கும். அந்த சூடு கொட்டையை விளையாட்டுக்காக என்ன அதை தேய்த்து தன்னுடைய கையில வைத்து விளையாடுவார்கள். சூடு சூடாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க அந்த காலத்துல நான்லாம் அந்த மாதிரி என்னுடைய நண்பர்களிடத்துல சூடு தேய்த்து விளையாடி இருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் அந்த கொட்டையை தேய்த்து கொண்டே அந்த அம்மா கிட்ட பேசிக்கிட்டே இருந்தான். பேசிக்கிட்டே இருந்து டப்புன்னு அந்த அம்மா கையில அந்த சூடு கொட்டையை வைத்த உடனே அந்த தாய் அப்படியே பதறி போய்விட்டார்கள். இன்றைக்கும் அவருடைய கரங்களிலே அந்த காயத்தினுடைய தழும்பு இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாம் எந்த அளவுக்கு தன்னுடைய தாயை மதிக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தாயை தள்ளி விடாதவனாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த மூன்றாவது வார்த்தை தன்னுடைய தாயை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தை அவர் பேசியிருக்கிறார் என்பதை நான் நினைத்துக் கொண்டேன். ஆகவே இந்த வார்த்தைகளுக்கு பிறகாவது தாயை மதிக்காதவர்கள், தாயை கனம் பண்ணாதவர்கள், தாயை ஏளனமாக பேசுகிறவர்கள், தாயை தகாத வார்த்தைகளால் பேசுகிறவர்கள், தாய்க்கு கீழ்ப்படியாதவர்கள், தாயை அன்பாக நடத்தாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மாற்றத்துக்குள்ளாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தை கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான கிறிஸ்துவின் மக்களே, தன்னுடைய சொந்த ஜனத்தை, தன்னுடைய குடும்பத்தை விசாரிக்காதவன் அடுத்தவனுக்கு உபதேசிக்காதிருக்க கடவன் என்பதை கடவுள் நமக்கு வேத வசனங்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கடவுள் நமக்கு இந்த வார்த்தைகளினால நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், இந்த பூமியிலே நான் நன்றாய் இருப்பதற்கும் நெடுநாள் வாழ்வதற்கும் என்னுடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மூன்றாவது திருவார்த்தையின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார். அந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு இதுவரை நாம் எப்படி இருந்தோமோ அதை பற்றி நாம் கவலை இல்லை. வேதத்தில் கூட பழைய ஏற்பாட்டிலே சாலமோன் ஒரு தாயை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு தாய் ஒரு நீதிக்காக வருகிற போது அந்த தாய் அந்த குழந்தையை இரண்டாக பிளக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஆணை பிறப்பித்த போது அந்த குழந்தையை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அந்த குழந்தைக்காக வாதாடின மற்றொரு மாற்றான் தாயிடத்தில் அந்த குழந்தையை ஒப்புவித்ததை நாம் சாலமோனின் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தாயையும் கொண்டவர்களை நாம் மதிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவானிடத்துல அந்த தாயை ஒப்படைத்து அவருடைய மரண பரியந்தம் யோவான் அவர்களை பராமரித்தார் என்பதை நாம் இந்த வேதத்தின் வழியாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைகளாக, நல்ல மகள்களாக, மகன்களாக, ஒரு தாயை நேசிக்கின்றவர்களாக இந்த பூமியிலே வாழ கர்த்தர் நமக்கு உதவி ஒத்தாசை செய்வாராக. ஆமென். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். தாய் தந்தை அன்பொரு நாள் அது தணிந்தே போய்விடும். தாய் தந்தை அன்பொரு நாள் அது தணிந்தே போய்விடும். நல்ல பிள்ளையின் அன்பொரு நாள் அது பிரிந்தே போய்விடும். என்றென்றும் மாறாதது என் இயேசுவின் தூய அன்பு. என் வாழ்வில் புதிதானது என் நேசரின் தூய அன்பு. அன்பு இயேசுவின் அன்பு, அது அளவிட முடியாதது. நம்பு, இதை நீ நம்பு, இந்த இகமதில் கிடைக்காதது. அன்பு இயேசுவின் அன்பு, அது அளவிட முடியாதது. ஆண்டவரே, இந்த மூன்றாவது வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த அன்பின் உபதேசத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் கூட பெற்ற தாயை மதிக்கின்றவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து உம்முடைய வருகைக்கு நாங்களும் பாத்திரவான்களாய் கலந்து கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க நீர் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்கின்ற குறிஞ்சி பூவை போல ஒரு வருடத்திற்கு ஒரு முறை எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்த சபை குருவுக்கு என் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.